ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நம. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நம. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மா மா என்ற குரல் கேட்டு வீட்டுக்குள்ளிருந்து வேகமாக வந்து கதவை திறந்தார் அருண். அடடே, வாமா வானதி, வாங்க மாப்பிள்ளை அழைத்தார் அருண். அனு அனு, யார் வந்திருக்கான்னு பாருமா என்றார் அருண். வாமா அனு, வாங்க மாப்பிள்ளை அழைத்தாள் அனு. இந்தாங்க காப்பி குடிங்க என்று கொண்டு வந்து கொடுத்தாள் அனு. உங்க போன் ரிப்பேர் அம்மா கேட்டாள் வானதி. இல்லைம்மா வானதி, ரீசார்ஜ் பண்ணணும். உங்க அப்பா மறந்துட்டார்மா நேற்று. இன்னைக்குத்தான் என் ஃபோன் ரீசார்ஜ் செய்ய போகிறார் அப்பா என்று சொன்னாள் அனு. ஆமா, ஏன் கேட்கிற வானதி கேட்டாள் அப்பா அருண். அதற்குள் ஃப்ரெண்ட் பாபு வீட்டிலிருந்து வந்தான் தம்பி வருண். ஹை வானதி அக்கா, வாங்கோ மாமா என்று அழைத்தான். எங்க போயிட்டு வரே அருண் கேட்டாள் வானதி. என் ஃப்ரெண்ட் பாபுவின் அப்பா அரவிந்த் அங்கிள் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கார்க்கா, அதான் அவரை போய் பார்த்துவிட்டு அங்கேயே டிஃபன் சாப்பிட்டு வரேன்கா என்றான் வருண். சரி வாங்க, நாம் எல்லாரும் டிஃபன் சாப்பிடலாம் என்று அழைத்தாள் அம்மா அனு. உன்னை நினைச்சுட்டு தான் காலையில் இடியாப்பம் இடியாப்பம் பிழிந்தேன் வானதி, அதற்குள்ளே நீ ஏன் வந்துட்டேப்பா? இடியாப்பம் குருவானா உனக்கு மிகவும் விருப்பமாயிற்றே வானதி என்றார் அப்பா அருண். ஆமாம்பா, அம்மா இடியாப்பத்திற்கு மாவு பிசைந்தாள், நான் தானே பூரா மாவும் பிழிந்து தருவேன் அம்மாவுக்கு என்றாள் வானதி. இடியாப்பம் குருமா டேஸ்ட் வேற லெவல் அத்தை என்றார் மாப்பிள்ளை. சரிங்க அத்தை மாமா, நான் அப்படியே ஆஃபீஸ் கிளம்புறேன். பை வருண், பை வானதி என்றார் வாசு. பை மாமா என்றான் வருண். சரி ஈவினிங் வந்துடுங்க சீக்கிரம் என்றாள் வானதி. மா, நான் வந்த விஷயத்தையே சொல்ல மறந்துட்டேன் பாருங்கோ என்றாள் வானதி. சொல்லுமா வானதி என்றார் அப்பா அருண். அட்சய திதியை அன்று அட்சயா வராளாம்பா என்றாள் வானதி. அட்சயாவா என்று அதிர்ச்சி ஆனாள் அனு. அருணின் ஒரே தங்கை மகள் தங்கை அமுதாவின் ஒரே மகள்தான் அட்சயா. சிறுவயது முதலே தான் கேட்டது உடனே வாங்கித் தர வேண்டும் என்று ஒரே அடியாக அழுது ஆர்ப்பாட்டம் செய்து அடம் பிடிப்பாள் அட்சயா. என்னங்க இது, அட்சயா வந்து தங்க நெக்லஸ் தங்க வளையல் எனக்கு வாங்கி கொடுத்தாலே ஆச்சு என்று கேட்டால் என்ன செய்ததுங்க என்று கேட்டாள் அனு. அதான் எனக்கும் என்ன செய்வது என்றே தெரியலையனு என்றார் அருண். உனக்கு எப்படிக்கா தெரியும் என்று கேட்டான் வருண். அக்ஷயாதான் நேற்று இரவு எனக்கு போன் செய்து சொன்னாள் வருண். அனு அத்தை போன் ரீச் ஆகலை, அருண் மாமா போன் எப்பவும் பிஸியாகவே இருக்கு, அதனால் நீ நேரில் போய் சொல்லிடு வானதி என்று என்னிடம் சொன்னாள் அக்ஷயா என்றாள் வானதி. மா, நாம் ஏதாவது ஊருக்கு போய் விடலாமா என்றான் வருண். அது சரிடா வருண், அது எப்படி போக முடியும்? அக்ஷயா தான் போன் செய்து வரேன்னு சொல்லி இருக்காளே, அதுக்கப்புறமும் நாம் போனோம் போனோம் என்றால் என்னை ஒதுக்குறீங்க என்று அதுக்கு வேற வந்து சண்டை போடுவா அக்ஷயா என்றார் அருண். ஆமாம், சரியா சொன்னீங்க என்றாள் அனு. அது சரி வானதி, என்னைக்கு அக்ஷயா வரேன்னு சொன்னா கேட்டார் அருண். அட்சய திதிக்கு என்றுதான் சொன்னாப்பா என்றாள் வானதி. சரி, அக்ஷயா வரட்டும் பார்ப்போம், நான் இருக்கேன்லம்மா, எல்லாம் சமாளித்து விடலாம்ப்பா என்றான் வருண். வீட்டின் வெளியே கார்ஹாரன் சத்தம் கேட்டது. வெளியே போய் பார்த்தான் வாசு. அக்ஷயா தன் பெற்றோருடன் காரில் வந்து இறங்கினாள். மா, அக்ஷயா வந்துட்டாமா என்றான் அருண். என்னடா இது, அட்சய திருதியைக்குத்தானே அக்ஷயா வரான்னு வானதி சொன்னா என்றாள் அனு. சோ what அத்தை, ரெண்டு நாள் முன்னாலேயே வந்தால் நல்லா இருக்குமே என்று எனக்கு தோன்றியது, அதான் என்றாள் அக்ஷயா. இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.